Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லைங்க. வாங்க எல்லாரையும் மெரினா பீச்சு கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வந்து எல்லா தலைவர்களும் ஒவ்வொரு ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் அயராது அல்லும் பகலும் பாடுபட்டு உழைச்சி உறங்கி கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டோங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ மெரினா பீச் வந்தப்போ இவ்வளோ ஆர்ப்பாட்டமாக இவ்வளோ இதுவாக இருக்காது. இது பீச்சுனா பீச் மட்டும் உழைப்பாளர் சிலை மட்டும் தனியாக நின்றுட்டுருக்கும், தண்டாமல் எதையும் தண்டாமல். தண்ணி கடல் தண்ணி பக்கத்தில் தான் இருக்கும். இப்போ 2 கிலோமீட்டர் உள் வாங்கிருச்சு தண்ணி. உள்ளே நடந்து போக முடியல. அதனால் கலையரசி வந்து பீச்சுக்கெலாம் போக முடியல, மண்ணில் கால் வைக்க முடியாது, அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் பீச்சுக்கு போகல. மற்றபடி எல்லாரோட சமாதியும் பார்த்துட்டு எல்லார்ட்டையும் போய் கிட்ட கண்ணு பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. கலையரசி அம்மா வந்து ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் சமாதியை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் அழைச்சிட்டு போகிறேன். சரி அவங்கள வந்திருக்கிறதுனால கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் பீச்செல்லாம் சுற்றி காமிச்சாச்சு. எம்ஜிஆர் அவருக்கு வந்து இலங்கையில் பிறந்திருக்காருங்க. கண்டிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. 17வது வருஷத்தில் பிறந்திருக்கிறாரு. பிறந்தது வளர்ந்தது எல்லாம் செஞ்சு அவர் 87ல் இறந்து போயிட்டார் டிசம்பர் 24ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து எம்ஜிஆர் கூடயே 115 படம் மொத்தம் நடித்தது. அவங்க 115 படம். அதில் எம்ஜிஆர் கூட 28 படம் நடிச்சிருக்காங்க ஜோடியாக. எம்ஜிஆருக்கு ஜோடியாக 28 படம் நடிச்சிருக்காங்க. நடித்து அவங்களும் டிசம்பர் 5ஆம் தேதி 2016இல் இப்போ சமீபத்தில் தான் இறந்து போனாங்க. ஆனால் பெண்கள் எல்லாரும் அவங்கள மாதிரி தைரியமாகவும் வீரமாகவும் வீர பெண்மணியாக யாரை எதிர்த்து போராடுறாங்களோ அந்த மாதிரி வாழணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாகவும் இருந்துட்டு போயிருக்காங்க. எம்ஜிஆருக்கும் சரி ஜெயலலிதா அம்மாவுக்கும் சரி அவங்க அப்பா வந்து 2 வயசு 2.5 வயசாக இருக்கும்போது 2 பேருக்குமே இறந்து போயிட்டாங்க. அப்பா எல்லாமே தனியாக வளர்ந்து ஆளாகி வர்றதுனா அது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வளர்றவங்களுக்கு தான் தெரியும். அதுலேருந்து வந்து அவங்க 2 பேரும் வளர்ந்து வந்து ஒரு நாட்டையே ஆண்டுட்டு போயிருக்காங்கன்னா இதை விட பெரிய சாதனை வேறு எதுவும் இருக்குமாங்கிறதும் தெரியல. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மறைஞ்சதுக்கப்புறம் அவரை பற்றி பேசாதவங்களே கிடையாது. இப்போ அறிஞர் அண்ணா சமாதிக்கிட்ட வந்துட்டோம். அவர் பாருங்கள் அயராது உழைச்சி நாட்டுக்காக என்னென்னமோ செஞ்சு தியாகத்தெல்லாம் செஞ்சு நிம்மதியாக இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பீச்சு ஓரத்தில் அவங்களுக்கெல்லாம் சமாதி வச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கே தான் எல்லா மக்களும் அதிகமாக வருவாங்க. அமைதியாக அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஊருக்குள்ளே சென்னையில் அது ஒரே பரபரப்பு, எங்கே பார்த்தாலும் பரபரப்பு, ஒரே சத்தம். அதெல்லாம் அந்த இடத்துல அமைதியாக இருக்கட்டும் கொண்டு எல்லாரும் அங்கே வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. எல்லாருக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் இப்போ வரைக்கும் தெரியுற ஒரே நடிகர் கேட்டால் அவரும் சிவாஜி கணேசனையும் மட்டும் பழைய நடிகர்கள் தெரியுது, மற்ற யாரும் பசங்களுக்கு தெரில. அவரையும் அப்படியே கும்பிட்டுட்டு அவர்கிட்ட இருக்கிற வாட்சும் அந்த லைட்டு எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த அவர்கிட்ட ஏற்றி வச்சுருக்க விளக்கு அணையாதுன்னு சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க. நாங்கள் அதை வேடிக்கை பார்ப்போம். அப்புறம் அவர் சமாதியில் காது வச்சு கேட்டால் வாட்சோட சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு. இப்போ சமாதிக்கு சுற்றி அந்த இது மாதிரி கம்பி வச்சுட்டாங்களா கிட்ட போய் வைக்கமுல. அண்ணாவை பார்த்தாச்சு, எம்ஜிஆரை பார்த்தாச்சு. அடுத்து அம்மாவை பார்க்கலான்னா அம்மா கொஞ்சம் எட்டி இருந்தாங்க. அப்படி நடந்து போயிட்டு காற்று வாங்கிட்டு நல்லா காத்தெல்லாம் பீச்சு காற்று வாங்கிட்டு எம்ஜிஆர் ஏற்கனவே பாட்டு பாடியிருக்காரு, கடலோரம் வாங்கிய காற்று புதிதாக இருந்தது நேற்று அப்படின்னு. அவர் என்ன சொல்லி பாடினாரோ தெரில, பீச்சுக்கிட்ட காற்று வாங்குற மாதிரி அவரை வச்சுட்டாங்க. அம்மா வந்து அம்மா பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. பெரிய என்ன புரட்சி பெண், சிங்கப்பெண், வீரப்பெண். பெண்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்து வாழ்ந்து காட்டணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்னு உதாரணத்துக்கு வாழ்ந்துட்டு போனவங்க. அவங்களும் 2016 எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்கள மாதிரிலாம் ஒரு ஆள் இனிமேல் வருமா அப்படிங்கிறது சாத்தியமில்லை. இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லார் சமாதியும் பார்த்தாச்சு. அடுத்து நாளைக்கு கலைஞர் ஐயா சமாதியை வந்து நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டு எல்லாரையும் சுற்றி காமிச்சு முடிச்சாச்சு அப்படின்னு நல்லா வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு காற்றுங்க, பீச்சு காற்று செம்ம காற்று அள்ளுது. கலையரசியால் இங்கேயே நடக்க முடியல, அலைய முடியல. சின்ன பீச்சு கூட்டி போன வச்சுக்கோங்க, மண் உள்வாங்கி கிடக்கா, அது ரொம்ப தூரம் நடந்து கலையரசியால் நடக்க முடியாது அப்படின்னால பீச்சில் இருக்கிற எல்லா சமாதி மட்டும் காமிச்சிட்டு அப்படியே சுற்றி காமிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு அப்புறம் நாளைக்கு ஐயாவோட சமாதியை காமிக்கிறோம், கலைஞர் ஐயாவோட சமாதியை. இன்றைக்கி இந்த வீடியோட முடிச்சுக்கிட்டு வெளியில் போயிட்டு ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாச்சு. எல்லோரும் வீடியோவை பாருங்கள். பீச்சு சென்னைனாலே மெரினா பீச்சு தான் ஃபஸ்ட்டு. இப்போ என்னென்னமோ டெவலப் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சென்னைனாலே மெரினா பீச் தான் பெஸ்ட்டு அப்படிம்பாங்க. நிறையா பேர் இந்த பீச்சை பார்க்காம இருப்பீங்க. உங்களுக்காக சுற்றி காமிக்கலாம், சமாதியை பார்க்காதவங்களுக்காக சுற்றி காமிக்கலான்னு 4 பேரோட சமாதியை இன்றைக்கி காமிக்க போகிறோம். 3 பேர்கிட்ட காமிச்சாச்சு. நாளைக்கு ஐயா விட்டு தனியாக இருக்காங்க, அதனால் ஐயா விட்ட நாளைக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுட்டு சுபா அப்படியே கிளம்பிடலான்னு எங்கள் அம்மா அப்பா நடந்து நடந்து அங்கே போய் நின்றுட்டாங்க. அவங்களுக்கு நடக்கவே முடியல. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கூட்டிகிட்டு வெளில வந்தாச்சு. மனுஷன் நடமாட்டம் இருக்கல, நாய்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. Okay, bye.